Hello viewers, welcome to the serial Neram. Next serial நேரத்தில் டூ ஃபிஃப்டி எபிசோடில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அந்த ரேணுகாவையும் நந்தினியும் காட்டுறாங்க. நந்தினி வந்து ரேணு ஜனனிக்கு ஃபோன் பண்ணும்போது, என்னம்மா ஜனனி எங்கே போயிட்டுருக்க, என்ன ஈஸ்வரி ஈஸ்வரி அக்கா பார்த்துட்டியா இல்லையான்னு கேட்குறாங்க. இல்லைக்கா நாங்கள் இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம், போய் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன். சரி அக்கா மண்டபத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, மண்டபத்தில் என்னப்பா அந்த அந்த இது அந்த அந்த மாமியாருடைய தம்பி தான் வந்திருக்காப்புல, வந்து ஏதோ இப்போ போத்தி ஏதோ ஏழரை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொடி வச்சு பேசுகிறாரு, என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே, சரிக்கா நீங்கள் மண்டபத்தில் என்ன நடக்குது எது நடக்குது பார்த்துட்டே இருங்க, நான் ஹாஸ்பிட்டலில் போய் அக்காட்ட என்னென்னு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே இவங்க சரி ஓகேன்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாங்க. உடனே ஆஸ்பத்திரி போயிட்டு அங்கே ஈஸ்வரியை காமிக்கிறாங்க. ஈஸ்வரி அதே சுச்சுவேஷனில் தான் அப்படியே இருக்காங்க. அப்படியே அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து ஜனனி வந்து ஜீவானந்தத்துக்கு கால் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜீவானந்தத்துக்கு நாட்டுச்சி பிள்ளைவே ஆகிட்டுருக்குது. ஏன் ஜனனி என்ன டென்ஷனாக இருக்கேன்னு சொல்லி சக்தி கேட்க, இல்லை சக்தி இந்த மாதிரி அவங்களை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், ஜீவானந்தத்துக்கு காலே போக மாட்டேது என்னன்னு தெரில, ஒரு வேளை நான் நெட்ஒர்க் ஏரியாவில் இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி போட்டு பாரு அப்படின்னு சொன்னோடனே, இருந்தாலும் இவளுக்கு மனசு கேட்கல, நேற்று சொன்னதுலேருந்து ஒரு மாதிரியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி மறுபடியும் ட்ரை பண்ணி பாருன்னு சொன்னோடனே ஜனனி மறுபடியும் கால் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. உடனே ரிங் போகுது. ரிங் போனோடனே அங்கே ஜீவானந்தத்துக்கு ஃபோனில் ரிங் அடிக்குது. ஆ சொல்லுங்கள் ஜனனி, என்ன சரி ஈஸ்வரி எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, என்ன சார் நீங்கள் ஃபோனு not reachable ஏரியாவில் இருக்கீங்க, ரொம்ப ஒன்றுமே தெரிலப்பா. ஆமாப்பா ஜனனி, இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து not reachable ஏரியாவாக இருக்குது, எனக்கு டவர் கிடைக்காது, அதில் ஒரு சில சமயத்தில் நான் டவர் கிடைக்கும். சரி சொல்லுங்கள் ஈஸ்வரி எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்டோன்னே, அவங்க நல்லா இருக்காங்க சார், பார்த்துக்கிறேன், நான் அவங்க கூட தான் இருக்கேன், தர்ஷினி என் கூட தான் இருக்கா, அந்த புலிகேசி அவங்கள தேடிட்டே இருக்கேன், அவங்கள கொல்றதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்த்து இருந்துக்கோங்க சார் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகேம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ அதை பற்றி எதுவும் கவலைப்படாத, எல்லா இடத்துலையும் செக் போஸ்ட்டில் வந்து ஆளை உங்களை வச்சு தேடிட்டு இருக்காங்க, அதனால் நீங்கள் கவனமாக இருங்க, செக் போஸ்ட்டில் ஆளை, அதனால் நீங்கள் பை ரோடு வர முடியாது ஜனனி, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பை ரோடு வரலட்டாலும் எந்த ரூபத்துலையாவது எப்படியாவது அங்கே மண்டபத்துக்கு கண்டிப்பாக வந்து பார்கவி கொண்டு வந்து சேர்த்துருவேன், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே சரி சார் உட பார்த்துக்கோங்க, பார்கவி எப்படி இருக்கா நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ நல்லா இருக்கா, நீங்கள் கவலையப்படாதீங்க, நீங்கள் அங்கே மண்டபத்தில் என்ன நடக்குது ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குதுன்னு அப்பப்போ எனக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருங்க, நான் பார்த்துக்கிறேன், க கவலைப்படாமல் கல்யாண வேலையை தைரியமாக பாருங்கள், நான் கரெக்ட் டயத்தில் பார்கவி கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே சார்னு சொல்லி வச்சிடுறாங்க. வச்ச உடனே ஜீவானந்தத்துக்கு சரி ஓகே அப்படியே டென்ஷன் டென்ஷன் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு, கொஞ்சம் அமைதியாக இருக்காப்புல. திடீர்னு யாரோ வெளியிலேருந்து உள்ளே வர மாதிரி சஸ்பென்ஸாக காட்டிகிட்டு இருக்காங்க. யாரா என்னன்னு யாருமே தெ யாருக்குமே தெரில, நம்மளுக்கு பெரிய சஸ்ப சஸ்பென்ஸாக தான் இருக்குது. அப்படி மெதுவாக டக் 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 அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டே இருக்காங்க. வெளில வந்தோடனே கரெக்ட் கரெக்டாக ஜீவானந்தம் அப்போ தான் உள்ளே தூங்கலாம்னு சொல்லி போர்வை எடுத்து புத்துறாரு கம்பளியே. அப்படியே டக் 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 டக்குன்னு கதவை தட்டுறாங்க. யாரா அது அப்படின்னு சொல்லி கண்டினியூ கதவை தட்டும்போது யாரோ வந்துட்டாங்கன்னு சொல்லி ஒரு ச டவுட் வந்துருச்சு. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எந்திரிச்சு வந்து அப்படியே கதவு கிட்ட பார்க்குறாரு. அப்படியே பார்கவி பார்கவியையும் காட்டுறாங்க. காட்டினோடனே டக் டக்குன்னு கண்டினியூ கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. யார் என்ன ஏதுன்னு தெரியல. இவருக்கும் டவுட் வந்துருச்சு, யாரோ வந்துட்டாங்க நம்மளை பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டென்ஷன்லவே இருக்க இருக்கார். உடனே பார்கவிக்கு நீந்து தூக்கம் கலைஞ்சிருச்சு. தூக்கம் கலைஞ்சோடனே எந்திரிச்ச உடனே சார் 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 என்னாச்சு சார், யாரோ பார்கவி கவலை நீ க நீ கவலைப்படாத, யாரோ வந்திருக்க மாதிரி எனக்கு தெரியுது. ஐயோ வந்துட்டாங்களா, உடனே வாங்க. உடனே பார்கவிக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. டென்ஷன் டென்ஷன் ஆன உடனே அப்படியே நே நேராக போய் அந்த அருவாள் ஒன்று எடுத்துகிட்டு அருவாள் ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே வந்துட்டு என்ன பார்கவி என்ன பண்ணுற அப்படி சொன்னால், இல்லை அந்த மாதிரி ஏன் யாரோ வந்திருக்காங்க அதில் வாங்க திறந்து பா பாப்பா என்ன இதுன்னு. பார்கவி ஒன்றும் புரியாமல் பேசாத, நீ செய்கிறதெல்லாம் நான் தப்பு, இப்போ நான் போய் பார்த்துக்கிறேன், நீ க தைரியமாக இரு, நான் போய் பார்த்துக்கிறேன், என்ன இதுன்னு நான் பார்த்துட்டு அப்புறம் சொல்கிறேன். நான் வெளியில் போகிறேன், சப்போஸ் வெளியில் போயிட்டு வரல அப்படின்னா நான் வரலன்னு நினச்சிக்க, நீ தான் இப்படியா போ போராடணும். ஒன்று வாழ்வா சாவா, ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவை இப்பயே எடுத்தாகணும். அதனால் நான் தைரியம் நான் தைரியமாக வெளியில் போகிறேன், நீ கவலைப்படாம நான் போன உடனே கதவை அடைச்சிக்க, வெளியில் போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இவர் வெளி சரி சார்னு சொல்லிட்டு வெளியில் கதை போன உடனே இவ கதவை அடைச்சிட்டா. வெளில போன க கதவை அடைச்சோன்னே வெளியில் போயிட்டே இருக்கா. எங்கிட்டுங்க யார் யாருங்க என்ன ஏதுன்னு தேடி போயிட்டே இருக்கும்போது அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி வளைச்சி பார்த்துட்டே இருக்காங்க. ஆனால் யாருக்குமே தெரில. சீரியல்லே சஸ்பென்ஸாகவே காட்டிகிட்டே இருக்காங்க, யார் என்ன ஏதுன்னு தெரில. இவ்வளோ உள்ள டென்ஷனாகவே இருக்கா. கதவை திறந்து பார்க்குறா, ஜன்னலை திறந்து பார்க்குறா, ஸ்க்ரீனை திறந்து பார்க்குறா, ஒன்றுமே தெரியல. ஒரு திடீர்னு அப்புறம் அவர் சொன்ன ஞாபகம் இருக்குது, நான் போயிட்டு திரும்பி வரலன்னா நீ தைரியமாக நீ தான் போராடணும் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அவர் நேராக போய் அந்த கத்தி எடுத்துகிட்டு அந்த கதவுக்கிட்டே வந்து உட்காந்துரு, அவர் வர வரையும் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் யாரோ சஸ்பென்ஸாக வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வர மாதிரி காமிக்கிறாங்க. வந்தோடனே டக் டக்குன்னு கதவை தட்டினா அவன் கதவுக்கிட்ட உட்காந்துருந்தோம். திடீர்னு ஷாக்காக எழுந்திரிச்சிட்டா, ஐயோ யாரோ வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி டென்ஷனாக இருந்து சொன்னவன் கதவு திறக்கலாமா வேணாமா யோசிச்சுட்டே இருக்கான். இதோடய அந்த சீரியல் முடிச்சுட்டாங்க. இன்னும் அடுத்து யார் வந்தால் என்ன ஏதுன்னு பார்ப்போம், சஸ்பென்ஸ் என்ன காமிக்கிறாங்கன்றது தெரிஞ்சுக்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram நேரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.